இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்களா. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையை தான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு ஜே டூரிசத்தில் 12ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறாங்க. அதாவது ஆன்மீக சுற்றுலான்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இன்ப சுற்றுலான்னு சொல்லலாம். அதாவது திற்பரப்பு ஃபால்ஸு, அதுக்கப்புறமேலு பத்துக்காணி காளிமலை, அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முடிச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க. அதாவது 12ஆம் தேதி இரவு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலேருந்து ஜே டூரிசத்தில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு வராங்க. அதில் நிச்சயமாக பங்கு பெறுங்க. திருச்சியிலேருந்து ஒரு வண்டி போகுது, அதுக்கு வர்றவங்க வாங்க. 73 39 124 224 7339124224. ஏன்னா நீங்கள் கன்னியாகுமரி போய் அங்கேருந்து மார்த்தாண்டம் போய் அங்கேருந்து மார்த்தாண்டத்துலேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி போய் அந்த சரியான முறைப்படி போக முடியாது. வண்டியில் ஏறி உட்காந்துல ஏசி வண்டி ஜம்முன்னு போய் இறங்கி பார்த்துட்டு வந்துடலாம். பெரிய மாற்றம். ஏன்னா ஏன் இன்ப சுற்றுலான்னு சொல்கிறேன்னா, திற்பரப்பு ஃபால்ஸ் இருக்குது. ஃபால்ஸில் வந்து குளிக்கலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க ஜே டூரிசத்தில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறாங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய காமாக்கியாவுக்கு ஒரு டீம் கிளம்புறாங்க. அப்புறம் மந்திராலயத்துக்கு வர 20ஆம் தேதி கூட்டு போகிறாங்க, 2 நாள் டூரு. காமாக்கியாவுக்கு 2 நாள் டூர் இருக்குது. அதே மாதிரி காசி, கயா, அலகாபாத், திரிவேணி சங்கம் அதுக்கு 6 நாள் கூட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர், அதாவது சல்சர் பாலாஜி, காட்டுஷ்யாம் அந்த இடங்களுக்கு நிச்சயமாக, அதாவது அது அப்புறம் ஆக்ரா, அப்புறம் மதுரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அமிர்த்சர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரித்வார், ரிஷிகேஷ், அப்புறம் இது நீல்கரோலி பாபா, இந்த இடத்துக்கு பூனா வந்து பெருந்துறையிலேருந்து பூனாவும் திருச்சி கௌரியும் கூட்டு போகிறாங்க. ஒரு பெரிய மாற்றம். இது மாதிரி டூர் போகணும், ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். 73 39 124 224. நீங்கள் வந்து அன்னதானத்துக்கு பணம் போடணும், கேன்சர் இன்ஸ்டியூட் சென்னையில் கேன்சர் இன்ஸ்டியூட் பணம் போடணும் அப்படின்னா நிச்சயமாக பணம் போடலாம். அதுக்கு வந்து நம்பர் வந்து ஜிபே நம்பர் 73 39 124 224. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது அன்னதானம் தான். அன்னதான கோவில் அன்னதானம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கேன்சர் இன்ஸ்டியூட் அன்னதானம் மிகப்பெரிய மாற்றம். கேன்சர் வந்தால் தான் தெரியும் அந்த விஷயமே. அப்போ அதை நடத்திக்கிட்டு இருக்கிற எங்களுடைய கோதைக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சார் என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராமில்? என்னுடைய நண்பர் வந்து பக்காவாக வாஸ்துப்படி டிராயிங் போட்டு கட்டுறார். பக்கா டிராயிங், செம்ம டிராயிங். சார் இது உண்மையாக நடந்துச்சா பொய்யா? உண்மையாலும் நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஒரு டயத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு என்னை ஒரு 10 தடவைக்கு மேலே பார்த்து டிராயிங் ஒரு 20 டிராயிங் 22 டிராயிங் கொடுத்து அழகாக வீடு கட்டிட்டாங்க. எப்படி கட்டுறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து கீழே வந்து ஒரு பெரிய ஹாலு, அதுக்கப்புறமேல ஒரு ஆஃபீஸ் ரூமு, யாராவது வந்தால் பார்க்கறதுக்கான உண்டான முதல் படி செஞ்சிடறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுலேயே வீடு வேணுங்கிறாங்க. ரெண்டாவதுலேயும் வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி அமைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி அமைக்கிறாங்க. இது மொத்தம் வந்து 4 மாடி பில்டிங். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் வந்து சென்னையில் கட்டுறாரு. இந்த 4 மாடி பில்டிங்கில் அவர் இடம் வந்து சின்ன இடம் தான். என்ன சின்ன இடம் அப்படின்னா, அதாவது ஒரு கிரவுண்ட் இடம் தான். ஒரு கிரவுண்ட் இடத்துல மிகப்பெரிய அளவில் பில்டிங் கட்டுறாங்க. இது வந்து ஆக்சுவலாகவே எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிவியில் பேசிகிட்டு இருக்கிற ஜோதிடர், பிரபல ஜோதிடர் தான் நமக்கு அப்பாயின்மெண்ட் போடுறாரு. அங்கே போய் அங்கே நம்ம பார்க்குறோம். இப்போ நான் பார்த்த உண்மையான விஷயத்தை தான் தெளிவிடுறேன். நம்ம டிராயிங் போட்டு கட்டுறாங்க, பட பட படன்னு பில்டிங் ஜம்முன்னு எழுந்திருக்குது. அவங்களுடைய கேள்வி என்னன்னா, கார் பார்க்கிங் இடம் ஒன்று சார், நான் இந்த மூலையை கட் பண்ணுவேன் சார் அப்படிங்கிறாங்க. இருக்கிறது ஒரு கிரவுண்ட் இடம், நீ பெரிய எனக்கு 10 கார் வந்து நிற்கணும், எப்படி கார் வருது? நான் என்ன சொன்னேன் ஒரேடியா, கார் பார்க்கிங்க்கு நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் எடுத்துங்க சார். சார் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து எத்தனை கோடி ரூபா தெரியுமா சார்? நீங்கள் பாட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படியே எடுக்கிறீங்க, அண்டர் கிரவுண்டு போடுறேங்கிறாங்க. சார் நான் உண்மையாக சொல்கிறேன், அண்டர் கிரவுண்டு போட்டால் மிகப்பெரிய பில்டிங் துபாயில் என்ன ஆச்சுன்னு பாருங்க சார், போயிடுச்சு ஏலத்தில். இதுதான் உண்மை. அண்டர் கிரவுண்ட் வந்து நமக்கு வேணாம். பூமிக்கு அடியில் பறிக்கிற விஷயம் எதுவுமே நிலச்சி நிற்காது, உங்களுக்கு வேண்டாம் சார். இந்த பூமிக்கு அடியில் பறித்து நீங்கள் வந்து அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் போட்டிங்கன்னா அது பெரிய தப்பாக போயிடும் சார், அது வேணாம். நீங்கள் உங்களுக்கு பாதை சூப்பராக இருக்குது, நீங்கள் 4, அதாவது எந்த பக்கத்து வேணாலும் கேட்டில் போகலாம். நீங்கள் நான் சொல்கிறேன், அது வந்து எப்படின்னா வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, ப்ளஸ் தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து. சார் உங்களுக்கு அட்டகாசமான பாதை இருக்குது சார். நீங்கள் தென்கிழக்கில் தெற்கு சைடில் வந்தீங்கன்னா அழகாக உச்சத்தில் ஒரு கேட்டு வச்சு விட்றேன், உள்ளே வந்துருங்க. கிழக்கு சைட்லேருந்து வரீங்களா, அழகாக வடகிழக்கில் ஒரு கேட் வைக்கிறேன், அதில் உள்ளே வந்துருங்க. தென்மேற்கில், அதாவது வடமேற்கில் அழகாக ஒரு கேட் வைக்கிறேன், வடகிழக்கில் வடக்கு சைட்லேருந்து வந்து வந்துடலாம். 3 சைடு போகலாம் சார். கீழே வந்து அட்டகாசமாக நீங்கள் கார் பார்க்கிங் வச்சுங்க அப்படின்ட்டாரு. நம்ம சொல்கிறபடி பேச்சை கேட்டால் ஒரு கார் பார்க்கிங் போட்டாங்க. கீழே ஃபுல்லாக 10 கார் நிப்பாட்டலாம். 10 கார் நிப்பாட்டிட்டு கார் போட்டுறாங்க. அப்புறம் படி, நம்ம சொன்ன மாதிரியே படி லிஃப்ட்டு வந்து என்னன்னா மேற்கு மையத்தில் போடுறாங்க. அப்போ நான் சொன்னேன், படியை வந்து சார் போடையில லிஃப்ட்டை சுற்றி படியை போட்டுடலாம் சார், ஈஸியாக போயிடும் சார் அப்படிங்கிற 10 அடி, அதாவது 12 அடி ஒதுக்குனா போதும் சார் அப்படின்னா. எப்படி தம்பி 12 அடிங்கிற படி வந்து 3 அடி போட்டால் போதுங்கிறார். நான் சொன்னேன் சார் 3 அடி போட்டால் படி பத்தாது சார், நீங்கள் வந்து எப்படின்னாலும் 3 அடி வச்சுக்கணும் சார், இல்லை 4 அடி வச்சுக்கணும் சார். 4 4 8, நடுவில் லிஃப்ட்டு ஒரு 4 அடி சார், அதில் 7 அடி படி போட்டு 4.5 அடி லிஃப்ட் வச்சுங்க சார், சரியாக இருக்குது. லிஃப்ட்டுக்கு அரை அடி போனாலும் 4 அடி கேப் கிடைக்கும் சார். அட்டகாசமாக சொல்கிறேன். சரி தம்பி சூப்பர், 12 அடின்னு போட்டு மேற்கு மையத்தில் அட்டகாசமாக போட்டாச்சு. 4 மாடி லிஃப்ட்டு போகுது.
படியும் போகுது. இது என்னடா என்னுடைய சஜஷன் என்னன்னா, இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, 4 மாடி, அதாவது அப்ரூவ்டு என்ன அப்ரூவ்டோ அது வரைக்கும் தான் நம்ம கரெக்டான டிராயிங் போட முடியும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து மேலே ரெஸ்ட் எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த 4வது மாடிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா, உண்மையான விஷயத்த சொல்கிறேன், ஒரு ரூம் போடுறேன்னு ரூம் போடுறார். எங்கள் 4வது மாடிக்கு மேலே 5வது மாடியில் கொண்டு போய் ஒரு ரூம் போடுறாரு. அந்த ரூம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடுறாரு, ஒரு காமன் அட்டாச்சு டாய்லெட் போடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நம்ம ஏதாவது வந்தால் தங்குனா என்ன பண்ணணும்னு சமைக்கிறதுக்கு கிச்சன் போடுறாரு. அப்போ என்னுடைய பதிவுப்படி 4 மாடி வரைக்கும் பக்கா வாஸ்து, பக்கா பக்கா வாஸ்துபடி கட்டிட்டார். 5வது மாடியில் கொண்டு போய் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு தங்குறதுக்கு ரூம் வேணும் அப்படிங்கிற லிஃப்டோட ஹெட்ரூமும் போய் சேரும். லிஃப்டோட ஹெட்ரூம் எப்படி சேரும்? இவர் என்ன பண்ணுறாரு, 4 மாடி வரைக்கும் தான் போட்டிருந்தாருன்னா ஹெட்ரூம் வந்து எங்கே வந்துடும், 4வது மாடிக்கு மேலே வர்றது அது ஹெட்ரூம் மாதிரி வந்துடும். ஆனால் இவர் 4வது மாடிக்கு மேலே 5வது மாடிக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறார், லிஃப்ட்டை தூக்கி என்ன பண்ணுறாரு, ஜம்முன்னு மேலே போடுறாரு. இது எப்படின்னா, இவர் என்ன பண்ணுறாரு, லிஃப்ட்டை மூடணும்னு சொல்லி வீட்டையே எப்படி மாற்றிட்டாருன்னா, இதுக்கப்புறம் நம்ம வாசி கன்சல்ட்டே கேட்கறது இல்லை. இதுதான் பெரிய தலைவலி. எங்கே போனாலும் ஒரு மாடி கேட்பாங்க, கீழே கேட்பாங்க, 2வது மாடி கேட்பாங்க, 3வது மாடி கேட்பாங்க, 4வது மாடி 5வது மாடிலாம் கேட்க மாட்டாங்க. போடா அவன் வாசி கன்சல்ட் என்னடா சொல்ல போகிறான், அது என்ன பெரிய அப்பா டேக்கரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனைக்கு வேலை செய்வாங்க. இங்கே தான் தப்பு பண்ணுவாங்க. எப்படின்னா, ஹெட்ரூம் வந்து தனியாக போயிடும். அப்போ ஹெட்ரூம் வந்து எப்படி தனியாக துண்டாக நிற்கும். இவர் வந்து வீடை ரூமை தனியாக போட்டு ஒரு பகுதியை கட் பண்ணுவார். இதுதான் நடக்குது எல்லா இடங்களையும். நான் பார்த்த இடங்கள்ல, பழகின இடங்கள்ல எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, லிஃப்ட்டு போட்டுறாரு. லிஃப்ட்டு போட்டோன்னு என்ன பண்ணுறாரு, அதை மட்டும் சேர்த்து ஒட்டுறாரு. அப்போ லிஃப்ட் என்ன ஆகுது, லிஃப்ட்டும் படிக்கட்டும் உள்மூளை படிக்கட்டு லிஃப்ட் ஆகுது. எந்த மாடியில்? 5வது மாடியில் போய் உள்மூளை படிக்கட்டு லிஃப்ட் ஆகுது. இது என்ன பண்ணும்? இதுதான் இன்றைய தலைப்பு. அப்போ படிக்கட்டு போடையில ஏன் மேற்கு மையத்தில் போட சொல்கிறோம்? ஏன் அதுக்கு படிக்கட்டை வந்து வடகிழக்கிலே போட்டு போயிடலாமே, இல்லை கிழக்கில் போடலாமே, வடக்கில் போடலாமே. கிழக்குலையும் வடக்குலையும் போடும் பொழுது படிக்கூண்டும் படி இது ஹெட்ரூம் வந்து தனியாக நிற்கும். அப்போ அந்த இடத்துல யாரை காலி பண்ணுன்னா ஆண்களை குறைக்கும், பெண்கள் அதிகமாக்கும். பெண்களுடைய விஷயம் தான் நிற்கும். ஏன்னா வடகிழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம்னா பெண் தான். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரை போய் ரெங்கமன்னார் கோயில் சொல்ல முடியுமா? ஏன் சொல்கிறேன், அந்த காலத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏன் சொல்லுங்க, வடகிழக்கில் உயரமான விஷயம் கோபுரம், வடகிழக்கு கோபுரம். மதுரையில் பாருங்க, சொக்கநாதர் சொல்ல முடியுமா? காமாட்சி மீனாட்சின்னு தான் சொல்ல முடியும். காஞ்சிபுரத்தில் போய் நீங்கள் ஏகாம்பரேஸ்வரன் சொல்ல முடியுமா? என்ன சொல்லுவீங்க? உண்மையை சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க?
காமாட்சின்னு தான் சொல்லுவீங்க. ஏன்? அது வந்து பெண்ணுக்குரிய இடம். அப்போ பெண்ணுக்குரிய இடமா மாத்துறாரு. ஆண் பேரில் இருக்குது இந்த இடம், ஆனால் அது பெண் பேரில் மாத்துறாரு. இப்போ என்னன்னா இவர் வசதிக்காக என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் வாசலாம் கிடையாது சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், அதான் கீழே தான் கரெக்டாக 4 மாடி கட்டிட்டோமே சார், 5வது மாடி தான் சார், என்ன பண்ண போகுது சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், அவரோட ரூமு, ஒரு சமைக்கக்கூடிய கிச்சனு, அப்புறமேல அவருடைய படிக்கட்டு அந்த லிஃப்ட்டுக்கு உண்டா அப்படியே சேர்த்து ஒட்டுறார். அப்படி ஒட்டும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா உள்மூளை படிக்கட்டு உள்மூளை லிஃப்ட் ஆகுது. எத்தனாவது மாடியில்? 5வது மாடியில். இது என்ன பண்ணும்? இதுதான் விஷயம். அப்போ வடமேற்கு ஆட்டோமேட்டிக்காக உள்மூளை படிக்கட்டு உள்மூளை லிஃப்டாக போயிடுது. இது சரியா சார்? நிச்சயமாக தவறு. அப்போ ஒரு குண்டா பாலில் எங்கே வேணாலும் ஒரு துளி விஷம் விழுந்தால் விஷம்தான். இது எங்கே நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, சொக்கு என்ன பண்ணுறாரு, எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய வீட்டில் உள்மூளை படிக்கட்டு வருமேன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ரூம் போடுறாரு. அப்போ தான் எனக்கே ஒரு சில விஷயங்கள்லாம் உதிக்குது. இது நான் கண்ட விஷயம். அவரும் உள்மூளை படிக்கட்டு போடுறார் மேற்கு மையத்தில். போட்டதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, டே இந்த உள்மூளை படிக்கட்டு இங்கே கீழே மட்டும் இருந்தால் தப்புடா, மேலே மட்டும் மேலே போயிட்டாலும் அதுவும் உள்மூளை படிக்கட்டு தான், அதுக்காக தான்டா இங்கிட்ட ஒரு புதுசாக ரூம் போடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் எனக்கே ஷாக் ஆகுது. ஆகா, நம்ம நிறைய இடங்கள்ல இது மாதிரி தவறு பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லி தவறு பண்ண இடங்கள்லாம் திருத்த சொல்லிடுவேன். நம்ம எதுனாலும் ஐயா கையை தூக்கிடுவேன், ஆன்சர் பண்ணிடுவேன், அப்பா தப்பு மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ இங்கே என்ன நடக்குது அதுதான் பார்க்குறோம். பெரிய லெவலில் பில்டிங் கட்டிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு நான் சொல்கிறேன் உண்மையாலுமே அந்த சென்னையில் வந்து இன்றைக்கி ஹார்ட் சிட்டியில் பெரிய லெவலில் பில்டிங் கட்டுறாருன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்குன்னு தெரியுங்களா? 50 கோடி ரூபா போட்டு பில்டிங்கை ஜம்முன்னு கட்டிவிட்டு தான் வாழ்க்கைக்கு ஒரு ரூம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ரெஸ்ட் எடுக்க ஒரு ரூம் போடுறாரு. அப்புறம் ரெஸ்ட் எடுக்கல என்ன பண்ணுறாரு, சமைச்சா என்ன பண்ணுவோம், யாராவது வந்தால் சமைச்சா என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கிச்சனை பக்கத்தில் சின்னதாக போடுறாரு. இதுதான் போடலாம். யாரை கன்சல்ட் பண்ணுமோ அவங்களை கன்சல்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த பிரம்மஸ்தானத்தை எடுத்து பில்டிங்கை அப்படியே தடுக்கிறார். பிரம்மஸ்தானத்தில் மையத்தில் செவுரு வச்சு அடைக்கிறார், சுத்தமாக அடைச்சிட்டார். அப்போ பிரம்மஸ்தானத்தில் மையத்தில் கட்டையை போடுறாரு. அப்புறம் அந்த ரூமுக்கு அவருக்கு 5வது மாடிக்கு வேணும்னு சொல்லி உள்மூளை படிக்கட்டு போடுறார். உள்மூளை படிக்கட்டு லிஃப்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த லிஃப்ட்டு அதுக்கு மேலே வடமேற்கில் உயர்ந்து போகுது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தன் போகிறான், கார்பரேஷனில் போகிறான், எப்படா நீ இது வாங்காமல் போகிறேன்னு சொல்லி ஏதோ சம்திங் ப்ராப்ளம் ஆயிடுது. உடனே அவரை கோர்ட்டுக்கு இழுக்கிறான், பெரிய லெவலில் ப்ராப்ளம், அந்த பில்டிங்கை இடிக்கணுங்கிறான். அவர் வந்து ஒரு வண்டியில் போகிறாரு, ஆக்சிடென்ட் நடக்குது. இதெல்லாம் நம்ம கண்ட விஷயம். அப்போ இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நான் இன்னொரு விஷயமும் சொல்லுவேன், ஹார்ட் அட்டாக்குங்கிற விஷயத்தை உருவாக்கக்கூடிய முதல் விஷயம் வடமேற்கு உள்மூளை படிக்கட்டு. இன்றைக்கி ஓப்பனாக பேசுகிறேன். ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா அதாவது முட்டிக்காலு கீழே சம்மந்தப்பட்ட விஷயந்தான் மிகப்பெரிய ப்ராப்ளமை உருவாக்கும்.
ஹார்ட் அட்டாக் எங்கே வருது அப்படின்னா, வடகிழக்கு ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்க, வடமேற்கில் ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உள்மூலை படிக்கட்டு போட்டாங்கன்னா இல்லீகலான தொடர்புகளும் நிச்சயமாக மிகப்பெரிய லெவலில் தவறான விஷயம். அப்போ ஒரு தவறான ஒரு விஷயத்தில் போய் அவர் மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்டு கோர்ட்டுக்கு போகிற போலீஸ் ஸ்டேஷன் போய் இறங்குற மாதிரி ஆகுது. இதெல்லாம் நமக்கு தேவையா? தப்பான விஷயத்தை உருவாக்கிறோம். அது எவ்வளோ பெரிய அப்பா அட்டாக்கிறா இருந்தாலும் சரி, பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அப்போ அதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் இப்போ நான் கீழே எல்லாம் கரெக்டாக போட்டு கட்டிட்டேனே சார், மாடியில் தான் சார் 5வது மாடியில் நடந்துச்சு சார், இதுக்கு என்ன சார் பண்ணுறது? ப்ராப்ளம்னா ப்ராப்ளம் தான். அப்போ ஒரு குண்டான் பாலில் ஒரு சொம்பு விஷத்தை ஊற்றினாலும் விஷம், ஒரு குண்டான் பாலும் விஷம்தான். ஒரு சொட்டு விஷம் போடுறீங்க ஒரு குண்டான் பாலில், விஷம் விஷம்தான். அப்போ நம்ம கவனமாக செய்யணும். அப்போ எங்கேயுமே உள்மூலை படிக்கட்டு வர மாதிரி அமைக்கக்கூடாது. அது எங்கே அமைச்சாலும் சரி, அந்த வடமேற்கு மூலையில் உள்மூலை படிக்கட்டு அடித்தா ஹார்ட் அட்டாக்ங்கிற விஷயம் மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு. அதுக்கப்புறம் லவ்ங்கிற விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. இல்லீகலான லவ் எப்படின்னா வயசு மூத்தால போய் லவ் பண்ணுற விஷயத்தை உருவாக்குது. அப்போ அந்த அவங்க வீட்டில் அவங்க நடந்த விஷயத்தை தான் நான் உண்மையை சொல்கிறேன். அப்போ நான் இந்த பாதிப்புகளை சொல்லக்கூடாது அப்படின்னு நான் பார்க்குற ஒரு சில விஷயங்களை நான் எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நான் குறைச்சிக்கலான்னு பார்க்குறேன். நான் ஏன்னா மக்களுக்கெல்லாம் டிராயிங் போட்டு கொடுத்துட்டு நிம்மதியாக வாழலான்னு பார்க்குறேன். இந்த பாதிப்பே சொல்லாமல் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் நம்ம ஆளுங்க கேட்க மாட்டாங்க. இது போட்டால் என்ன சார், ஒரு கோயிலுக்கு போங்க, நான் சார் நான் எத்தனை வாரம் சார் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டாவே அவன் மக்கள் வாழ்க்கையில் அவனுக்கு பிரச்சனையே தீராது. ஒருத்தன் கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் எத்தனை வாரம் சார் போகணும்னு கேட்குறான்னு வச்சுங்க, அவன் கோயிலுக்கே போகுது. காலை ஆட்டுறான் பாருங்க, அவனோட பழக்கமே வச்சுக்காதீங்க. அவன் 1ஆம் நம்பர் ரெக்கவுட்டு. இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேன், காலை மட்டும் 2 காலை ஆட்டினான்னா இதெல்லாம் ஹியூமன் பிஹேவியரில் மிகப்பெரிய விஷயம். அப்போ கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிறவனோட பழகவே பழக அவன் நம்பரை பிளாக் பண்ணி விட்ருங்க. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் காலாட்டுறவன் இந்த 2 கையை விரலை வச்சுக்கிட்டு இந்த இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா பார்த்துங்க, இவங்க நம்மளை சுத்த அடிச்சு விட்ருவாங்க, ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் உண்மையான விஷயம், ஹியூமன் பிஹேவியரில் மிகப்பெரிய விஷயம். அண்ணன் வந்து டெய்லி ஹியூமன் பிஹேவியர் கடைசியாக பேசுகிறாங்கன்னு நல்லா கேட்டு பாருங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ராத்திரி பார்க்குறேன்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு தூங்கிடுவாங்க. ஆனால் கடைசியில் மேட்ரை விட்ருவாங்க. இப்போ நிச்சயமாக அதுதான் பெரிய விஷயம், ஹியூமன் பிஹேவியரில் பெரிய விஷயம். அந்த கையை சுற்றுறாலும் நம்பவே முடியாது, காலாற்றாலும் நம்பவே கூடாது. நம்பரை பிளாக் பண்ணிடுங்க, அப்போ தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. இன்றைக்கி கால் கொஞ்சம் நல்லா இருக்குது, பரவாயில்ல, ஒரு பெரிய மாற்றம். யார் என்ன சொன்னாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்களோ தெரியல. இன்றைக்கி ஆக்சுவலாக கால் நல்லா இருக்குது. இன்றைக்கிலேருந்து பயணத்தை கிளம்ப போகிறேன். சனிக்கிழமை போனால் சனி பெருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து நான் வந்து உஜ்ஜயினி போக போகிறேன் 18ஆம் தேதி. யாராவது என் கூட வரீங்கன்னா வாங்க, ஜம்முன்னு கூப்பிட்டு போகிறேன். 18ஆம் தேதி உஜ்ஜயினி, 18, 19, 20 மாகாளீஸ்வரர் போக போகிறேன். அதாவது திங்கக்கிழமை வந்து தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு அட்டகாசமாக உஜ்ஜயினியில் என்ன பண்ணுவாங்கன்னா, எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பிரேதத்தை சாம்பலை வச்சு, எலும்பை சாம்பலை வச்சு சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி காத்திரங்காட்டி 3:30 மணிக்கு நடக்கும் அந்த அபிஷேகம். அது தினமும் நடக்கும். நான் திங்கக்கிழமை சோமவாரம் அதுமா அங்கே போய் பார்க்கலான்னு என் நண்பர் கூப்பிட்டாரு. அதனால் நான் டாக்டர் அம்மா பைலட் ட்ரிப்பில் கூப்பிட்ருக்காங்க, நான் போகிறேன். வர்றவங்க நீங்கள் நிச்சயமாக வாங்க, உங்களை கூப்பிட்டு போகிறேன். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் வெளியில் வந்து உலகத்தை சுற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையினுடைய ரகசியம் என்னன்னு தெரியும். வீடு கட்டும்பொழுது எப்பொழுதுமே சதுரம் சமமாக கட்டுங்க. சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. வசதிகளை நம்மளே வளர்த்துக்கிட்டதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளமே. நோயோட எதுக்கு வாழ்கிறோன்னா, நம்ம முன்னோர்கள்லாம் செப்டிக் டேங்கை நம்ம வீட்டுக்குள்ளே போடல. தெருவில் லைன் போவோம். ஆக்சுவலாகவே நம்மால் வந்து செப்டிக் டேங்கு கனெக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா கொடுத்தா வந்து பணம் வந்து ஏகப்பட்டது கட்டணும்னு சொல்லி நம்மால் வந்து வீட்டுக்குள்ளேயே நம்ம காம்ப்ளெக்ஸ் கவரில் செப்டிக் டேங்க் போடுவாங்க. ஒரு வீட்டில் செப்டிக் டேங்க் வெளியில் போடாமல் போட்டிங்கன்னா 15 மார்க் ஜாஸ்தி. ஞாபகம் வச்சுங்க, நான் உண்மையாக சொல்கிறேன். நிச்சயமாக செப்டிக் டேங்க் பற்றி நாளைக்கு பயோட்ரிக் போடுங்கிற விஷயத்தை பற்றி நாளைக்கு நிச்சயமாக பதிவிடுறேன். செப்டிக் டேங்க் வந்து இருக்கா, வெளியில் லைன் போதா, எவ்வளோ நாளும் பணத்தை கட்டி அந்த லைன் கனெக்ஷனை வெளியே கொடுத்துருங்க. உண்மையான விஷயத்த சொல்கிறேன். அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே செப்டிக் டேங்க் வடமேற்கு பள்ளத்தை மூடுனீங்கன்னா ஒரு 15 மார்க் ஜாஸ்தியாக கிடைக்கும். அந்த கொம்பனாலையும் 100% வீடு கட்ட முடியாது வாஸ்துப்படி. அந்த 100% 40% 100% கட்டலாம் யாராக இருந்தாலும். அந்த 40% வடமேற்கில் உள்ள செப்டிக் டேங்கை மூடினீங்கன்னா 15 மார்க் கூட 55 மார்க் கிடைக்கும். அந்த 40 மார்க்கில் தான் நம்ம வீடே கட்ட முடியும். ஏன் சார் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே டாய்லெட் போட்டால் 5 மார்க் போச்சு, வீட்டுக்குள்ளே படி போட்டால் 5 மார்க் போச்சு, அப்புறம் பிரம்மஸ்தானம் போட்டால் 5 மார்க் போச்சு. எல்லாமே தப்பு பண்ணுவாங்க. அப்போ ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 5 60 போனால் 40% தான் வீடே கட்ட முடியும். உண்மையாக சொல்கிறேன். அப்போ 40% வீட்டில் இப்போ செப்டிக் டேங்க் நிற்கிது. அந்த செப்டிக் டேங்கை மூடினீங்கன்னா 15 மார்க் ஜாஸ்தியாக கிடைக்கும். இதுதான் உண்மை. உங்கள் வீட்டில் இது மாதிரி தவறு பண்ணாதீங்க. மேலே தானே ஹெட்ரூம் தானே, என்ன பண்ண போகுது வாஸ்துக்காரன் நமக்குலாம் தேவையில்லை அப்படிங்கிற. ஏன் வாஸ்துக்காரன் கட்டாகிறான் அந்த இடத்துலனா, இன்ஜினியர் நல்லா பழக்கமாயிடுவாரு, அப்புறம் மேஸ்திரி நல்லா பழக்கமாயிடுவார், அப்புறம் போடா அவன் வாஸ்துக்காரன் என்ன பெரிய அப்பா டக்கரா, அவன் சும்மா டப்பா டக்கரு, அவன் என்ன கழட்டி போடுவான்னு நினச்சி நம்ம பண்ணுற தப்பு பெரிய லெவலில் பாதிக்குது. எல்லாருமே வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை உங்களுக்கு. நீங்களே வந்து ஹார்ட் சர்ஜன் பண்ணிக்க முடியுமா? அதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது சின்ன சின்ன தவறு பண்ணுறோம். வீடு வந்து எப்பயுமே மனை போடையிலேயே வாஸ்து பூஜை போடுறீங்களா, அன்னைக்கே மாமா மச்சான் அத்தை மாமா எல்லாரையும் கூப்பிடுங்க, ஊர்க்காரன் எல்லாத்தையும் கூப்பிடுங்க, நல்லா சாப்பாடு போட்டு அடிச்சு அடிச்சு விட்ருங்க. வீடை கட்டிட்டு அழகாக கொடுத்தவன் கொண்ட மாமன் மச்சான் மட்டும் வச்சுக்கிட்டு அற்புதமாக புதுமனை பூப்பு விழா பண்ணுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, புதுமனை பூப்பு விழா பெரிய லெவலில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் படுத்து கிடப்பான். இதுதான் உண்மையான விஷயம் நான் சொல்கிறேன். வர்றவன் எல்லாரும் கண்ணை போட்டுட்டு வீட்டில் அது ஆயிடுச்சு இதாயிடுச்சு இப்படி பண்ணியிருக்கான்டா அப்படி பண்ணிருக்கான்டா, அவன் இஎம்ஐ கட்டுறது அவனுக்கு தெரியாது. அவன் பொண்டாட்டியும் சேர்த்து இஎம்ஐ கட்டுவா, பிள்ளையும் சேர்த்து இஎம்ஐ கட்டுவான். ஆனால் வெளியில் வரவங்களுக்கு இஎம்ஐ கட்டுறது தெரியுமான்னு, டே அப்பா இவன் சும்மா இருந்தால் சாதாரணமாக சுற்றிக்கிட்டு இருந்தால் இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி விட்டானே, இவ்வளோ பெரிய கேட்டு வச்சுருக்கானே அப்படிங்கிற எண்ணத்தை மக்களுக்கு மனதில் உருவாக்கிறோம். ஏன்னா எண்ணம், அடுத்தவங்களுடைய எண்ணம் தான் நம்மளுடைய கர்மா. அதனால் நீங்கள் புதுமனை பூப்பு விழாக்கு எப்பொழுதுமே நீங்கள் சிம்பிளாக கொண்டாடுங்க. மாமா மச்சான் சொந்தக்காரங்க கொடுத்தவங்க சம்பந்தியோடு வச்சு சத்தம் போடாமல் கதையை முடிச்சுட்டு போயிருங்க. ஊரை கூப்பிட்டு அலம்பல் பண்ணாதீங்க. வீட்டுக்கு வெளியில் எப்பயுமே இந்த பர்கோலா போடுறேன், பெரிய டிசைன் போடுறேன் அப்படின்னு ஊருக்காக கேட்டை போடுறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் 4.75 லட்சம் ரூபாய்க்கு கேட்டு போட்டிருக்கான் வெளியில். அதில் நான் வீடே கட்டி போடுவேன், உண்மையாக சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் 4.75 லட்சம் கேட்டை போட்டு மாப்பிள்ள கேட்டு எப்படா இருக்குங்களாம், ஏன்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதுதான் அப்போ அந்த மாதிரி தவறெல்லாம் நிச்சயமாக நீங்கள் பண்ணாத. வாழ்க்கையில் சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. உள்முளை படிக்கட்டு எங்கேயுமே போடாதீங்க. கீழே போட்டாலும் தப்பு தான், மேலே போட்டாலும் தப்பு தான். வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்க்கையை கொண்டாடி தீர்த்துருங்க. மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க. உங்கள் ஒய்ஃப் ஹாப்பி, லைஃப் ஹாப்பி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.